அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து சிம்பிளாக தான் எங்கள் வீட்டில் செய்ய போகிறோம் பூஜை. நான் வந்து மார்க்கெட் போக டைம் இல்லை, எதுக்குமே டைம் இல்லை. அதனால் நான் நம்ம தோட்டத்தில் கிடைச்ச அந்த பூ இலைகள் இதை வச்சு தான் இப்போ சாமிக்கு அலங்காரம் பண்ண போகிறேன். இப்போ அது கிடைச்ச பூவெல்லாம் பாருங்களேன்.
பேசுங்க.
மல்லிப்பூ, மாதுளம்பூ, இருவாட்சி பூ, பெரிய குண்டுமல்லி அழகாக இருக்குது பாருங்கள்.
ம்.
பாரிஜாதம் பூ, ராஜவில்வம், மகாவில்வம், நந்தியாவட்ட பூ, இது ஆவாரை,
ம். ம். ம்.
அருகம்புல். அருகம்புல் தானே விநாயகருக்கு ரொம்ப உகந்தது.
ம்.
எளிமையான கடவுள்னு சொல்லலாம் விநாயகரை. ஏன் அப்படின்னாக்கா நம்ம கிடைச்ச இலைகள், கிடைச்ச அந்த எளிமையான பழ வகைகள் அது இருந்தாவே போதும். அவல், சுண்டல் இது மாதிரி தான். அது அதிகமாக வந்து ரிச்சாக வந்து அந்த சுவாமி வந்து கேட்கறது இல்லை. அருகம்புல் வச்சாவே எனக்கு போதும். அதே மாதிரி அவருக்கு வந்து பாருங்கள், சீத்தாப்பழம் நல்லா எல்லாருக்குமே தெரியும். வெள்ளாப்பழம், சீத்தாப்பழம், நாகப்பழம், கொய்யாப்பழம், இந்த மாதிரி பழங்கள் தான் படைப்பாங்க. ஏன்னா அந்த எளிமையான ஒரு அந்த இதுக்கு தான் ஏழை பணக்காரர் அப்படின்னு வித்தியாசம் பார்க்காம கிடைச்ச இலைகளை வச்சு நம்ம படைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
எருக்கம் பூ,
ஆ வெள்ளை இருக்கும். நம்ம வீட்டில் நிறைய பூத்து இருந்துச்சு, அது சாமிக்கு வச்சுருக்கேன். மா இலை வந்து நம்ம வந்து சா தோரணம் கட்டுறதுக்காக வேண்டி.
செம்பருத்தி பூ.
ம் செம்பருத்தி பூ நிறைய தான் இருக்குது, உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து சாமிக்கு வந்து அலங்காரம் பண்ணியாச்சு. இப்போ வந்து விளக்குக்கு எல்லாமே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு திரியை போட்டுட்டு அப்புறம் தான் நான் நைவேத்தியம் செய்ய இதை ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறமா போய் அவல் சுண்டல்லாம் ரெடி பண்ணணும். நீங்களும் எல்லாமே பிஸியாக இருப்பீங்க, எல்லா சகோதரிகளுமே. விநாயகர் சதுர்த்தினாவே ஒரு எல்லாருக்குமே ஒரு மகிழ்வான ஒரு விஷயந்தான்.